வான்கோழி கறி என்பது ஒரு பிரபலமான இந்திய உணவு, குறிப்பாக தமிழ்நாட்டில். இது மிகவும் சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவாக கருதப்படுகிறது. வான்கோழி கறி கரிமா, சாதம் அல்லது அப்பம் போன்றவற்றுடன் பரிமாறப்படுகிறது. இதன் நன்மைகள்: 1. ஆரோக்கியமான புரதம். வான்கோழி கறி உயிரின் முக்கிய சக்தி மூலாதாரமாக இருக்கின்றது. இது சிறந்த புரத ஸ்ரோதமாக இருக்கின்றது. இதன் மூலம் உங்கள் உடலில் மசிலஸ் வளர்ச்சி, ஜீவனத்திறன் மற்றும் தசைகள் பலப்படுத்த முடியும். 2. குறைந்த கொழுப்பு. வான்கோழி கறியில் உள்ள கொழுப்பு அளவு பரம்பரையாக குறைவாக இருக்கும். இது பொதுவாக சாதாரண கோழி கறியுடன் ஒப்பிடும்போது உடல் பருமன் குறைய உதவுகிறது. 3. இரும்பு மற்றும் வைட்டமின் B12 வான்கோழி கறியில் அதிகம் இருக்கும். இரும்பு மற்றும் வைட்டமின் B12 இரு மிக முக்கிய தாதுக்கள். இது தசை வளர்ச்சி, இரத்தப்பெருக்கம் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. 4. உணவு குறைபாடுகளை தவிர்க்க உதவும். வான்கோழி கறியில் உள்ள புரதம், இரும்பு, சிநேகம் மற்றும் அமினோ ஆசிட்கள் தசைகளை மற்றும் எலும்புகளை வலுப்படுத்துவதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகின்றது. 5. சிறந்த செரிமானம். இந்த கறியில் பசும்பால், எலுமிச்சை பழம், மிளகு போன்றவைகளை சேர்க்கும் போது செரிமானத்திற்கு உதவுகிறது. இதனால் மசியும் உணவு செரிமானம் நிறைவாக இருக்கும். 6. சாதாரண உடல் நலனை மேம்படுத்துகிறது. வான்கோழி கறி ஒரு மிகவும் பசுமையான உணவாக இருந்தாலும் அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக புரதங்கள் மற்றும் இளநீர், உடலை நன்மைக்காக மேம்படுத்த முடியும். எனவே இது உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ள ஒரு நல்ல மற்றும் ஆரோக்கியமான விருப்பமாக இருக்கின்றது. இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் ஐகான் நை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனே உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ எல்லை பார்க்கலாம்.